அனைவருக்கும் வணக்கம். பிக் பாஸ் 9 வந்து 1 கோடி பேர் பார்வையாளர்கள் வந்து கடந்து போயிட்டுருக்கு. ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து விலகுவாரா அப்படின்ற சமூக வலைதளங்களில் ஒரு பரப்புரையும் செய்துட்டு வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9 வந்து போயிட்டுருக்குன்னு வச்சுங்களேன். கமல் சார் இருக்கும்போது பிக் பாஸ் எப்படி போயிட்டு இருந்தது, விஜய் சேதுபதி வந்ததுக்கப்புறம் எப்படி பிக் பாஸ் போயிட்டுருக்கு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். பிக் பாஸே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பிளான். அப்படி இருக்கும் பொழுது விஜய் சேதுபதி மேலே மட்டும் தனிப்பட்ட முறையில் குற்றச்சாட்டு சொல்வதற்கு ஒன்றும் இல்லைன்னு வச்சுங்களேன். எல்லாமே ஸ்கிரிப்ட் அப்படிங்கும்போது உள்ளே பண்ணுறவங்க சில விஷயங்கள் எல்லாமே ஏன்னா ஸ்கிரிப்டில் வந்து நீங்கள் அரைச்சமாகவே தான் அரைச்சாகணும். இப்போ பிக் பாஸ் வந்து சீசன் 1 ஸ்டார்ட் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா 7 வரைக்குமே கிட்டத்தட்ட கமல் சார் வந்து தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். அது நல்லாவே தெரியும் எல்லாத்துக்குமே. அவர் எப்படி பண்ணார் அப்படின்றதும் எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இது ஒன்றுலேருந்து ஆரம்பித்த ஸ்கிரிப்ட்ல இருந்து சில விஷயங்களை எடுத்து தான் திரும்ப திரும்ப பண்ணுவாங்க. அது வந்து மக்கள்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இதை டோட்டலாக வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் மக்கள் வந்து ஏன் வீடியோ பார்க்காம போயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஓப்பனாக நிறைய விஷயங்களை வந்து இதை பற்றி பேசலாம். இருந்தாலும் தற்போது நடக்கும் அந்த பிக் பாஸ் 9 சீசன் 9 பற்றி மட்டும் பேசலாம்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் 9ல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்டஸ்டன்ட்லாம் வந்து கோமாளிகளை கொண்டு வந்து வச்சுவிட்டாங்க. இதுதான் பிரச்சனையே. என்னன்னா அங்கே ஸ்கிரிப்ட் ஒன்று கொடுத்தாலும் அவங்க ஆட்டிடியூடுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் யூடியூப்பில் வந்து இந்த கோமாளிகள்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து கூத்தாடினாங்கன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு அவங்க வார்த்தைகளை நான் என்ன தான் எழுதி கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்கள் நடிக்க சொல்லி இந்த டயலாக் மேலே பேசக்கூடாதுன்னு சொன்னாலும் சரி, அவங்க வந்து ஓனாக அவங்களோட ஆட்டிடியூடும் சில வார்த்தைகளும் வரதான் செய்யும். அந்த மாதிரி ஆட்கள் தான் இந்த பிக் பாஸ் 9ல் இருக்காங்க. அதனால என்னமோ தெரியல, பிக் பாஸ் 9ல் வந்து பல குழப்பங்களில் போயிட்டுருக்கு. இது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு கலாச்சாரத்தை மீறி இருந்து தான் பிக் பாஸ் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனால் வந்து அதை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, பிக் பாஸ் பார்க்க வேணாம்னு சொல்ல தான் நம்ம வந்து திருப்பி திருப்பி மைண்ட் வருதுன்னு வச்சுங்களேன். ஆனால் இந்த பிக் பாஸில் வந்து ஒரு கலாச்சாரத்தை வந்து எந்தெந்தெல்லாம் நடக்குது, அது எந்த அளவுக்கு சொல்யூஷன் சொல்லலாம் அப்படின்றது தான் ஒரு மீடியாவில் அந்த பிக் பாஸே கொண்டு வந்தது. ஆனால் இந்த பிஸ்னஸ்க்காக எந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்கன்றது இதுக்கு முன்னாடி கமல் சார் இருக்கும்போது நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் கமல் சார் இருக்கும்போது ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன தான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து உள்ளே அவங்கள பண்ண சொன்னாலும் கமல் சார்கிட்ட ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி சார் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, இந்தந்த விஷயங்களை நீங்கள் ஆட் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாலுமே விஜய் சேதுபதியை விட கமல் சார் வந்து எந்த அளவுக்கு ஷார்ப்பாக ஹேண்டில் பண்ணுவார்னு நமக்கு தெரியும். அவர் வந்து அடித்து பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிட்டே இருப்பாருங்க. இப்போது விஜய் சேதுபதி அவர்கள் நடத்தும் பொழுது உள்ளே வந்து உக்காந்துக்கிட்டே பேசுகிறாங்க. அவங்க வந்து எந்திரிச்சே பேசல, விஜய் சேதுபதி எந்திரிக்க சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் ஸ்கிரிப்ட் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அவங்க விஜய் சேதுபதி மேலே வைத்திருக்கிற பார்வை என்ன அப்படின்றதுல இதில் நல்லாவே தெரிகிறது. கமல் சார் மீது வைத்திருக்கும் பார்வை என்னன்றதும் நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது கமல் சார் சொல்கிற வார்த்தையில் அவங்க வந்து அந்த கண்ணே பேசுங்க, அது கண்ணிலே கண்ட்ரோல் பண்ணிடுவார். அதுதான் கமல் சாரோட சிறப்பே. ஏன்னா நம்ம அவர் படங்களில் பார்க்கும் பொழுதும் சில இடங்களில் ரியாக்ஷன் வச்சுருப்பாங்க. இந்த ரியாக்ஷன் மூலியமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்க வந்து டோட்டலாக ஆஃப் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஆடியன்ஸில் நம்ம பார்க்குறவங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி அங்கே நடக்கும் சம்பவங்கள் ஆஃப் பண்ணி விட்டுருவார். அதுக்கப்புறம் வந்து யாரை வெளியேற்றணும் அப்படின்றத நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாலுமே அங்கே ஒரு சம்பவம் நடக்கும் தெரியுங்களா? பிக் பாஸில் வந்து சண்டே சண்டே அவர் வந்து சாட்டர்டே சண்டே நடத்தும் பொழுது ஒரு சம்பவம் நடக்கும்ல, அதை வச்சு ஏதோ விஷயங்களை வந்து வெளியில் தெரியாத விஷயங்கள் இவர் வெளியே தூக்கிடுவார்னு சொல்கிறாங்க. அப்போது ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறவங்க ஒரு விஷயம் பண்ணும் பொழுதும் கமல் சார் ஒரு விஷயம் பண்ணுறதும் இது யாருக்கா வெளியே தெரியுமா? ஆனால் விஜய் சேதுபதியால் பண்ண முடியல. ஏன்னா விஜய் சேதுபதிக்கு முன்னாடி மன்சூர் அலிகான் தானே பண்ணுற மாதிரி இருந்தது. மன்சூர் அலிகான் பண்ணியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்குன்னு சொல்லலாம். அதுக்காக விஜய் சேதுபதி வந்து நம்ம குறை சொல்கிறோம் அப்படின்னு கிடையாது. ஏன்னா அங்கே இருக்கிற கோமாளிகளுக்கும் மன்சூர் அலிகானும் கரெக்டாக இருந்துச்சுங்களேன், அடித்து பிரித்து மேய்ஞ்சிடுவார், கொஞ்சம் கலகலன்னா போகணும்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கும் சமயத்தில் பிக் பாஸில் வந்து கலாச்சாரங்களை எந்த அளவுக்கு சீரழிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும் சமயத்திலையும் விஜய் சேதுபதியால் சமாளிக்க முடியாத ஒரு விஷயங்களும் நாம் அந்த சீசன் 9ல் வந்து நல்லாவே பார்க்குறோம். விஜய் சேதுபதியால் சத்தியமாக சமாளிக்க முடியலங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து விட்டுருங்கடா சாமி நான் போயிடுறேன்னு சொன்னாலும் சொல்லிவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இது அவருக்கு கெட்ட பேர் ஆகுது. அந்த அளவுக்கு வந்து உள்ள அட்டகாசம் பண்ணுறாங்க. அதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து சில விஷயங்களை பண்ணினாலுமே ஆனால் ஸ்கிரிப்டை மீறி நிறைய சம்பவங்கள் சீசன் 9ல் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. இதை வந்து விஜய் சேதுபதி மீறியும் போயிட்டுருக்கு. இங்கே வந்து விஜய் சேதுபதியும் அந்த டீமோடவும் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளும் போயிருந்துருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ற சில விஷயங்களும் போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வெளியில் தெரியல. கூடிய விரைவில் வெளியில் தெரிஞ்சிடும். கண்டிப்பாக விஜய் சேதுபதியால் இதை சமாளிக்க முடியுமா அப்படின்றது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பிக் பாஸ் வந்து ஒரு குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனை மட்டும் இல்லை, உலகத்தில் நடக்கும் பிரச்சனைகளோட சேர்ந்து ஒவ்வொரு கேரக்டராக அங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வீடு மாதிரி ரெடி பண்ணி அங்கே இருக்கிறவங்கள பேச வைத்து அவங்க கூட பழக வைத்து அவங்க கூட பார்த்திங்கன்னா குடும்பம் நடத்துகிற மாதிரி ஒன்றா இருந்து குடும்பம் நடத்துகிறதுனா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்லைங்க, ஃபேமிலியாக ஒரு பிக் பாஸ் ஃபேமிலி அப்படி தானே சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஸ்கிரிப்ட் கொடுக்காம நீங்கள் பேசினா அவங்க தான் சாப்பிட்டு அவங்க தான் தூங்கிட்டு அவங்க தான் இருப்பாங்க. இது மக்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல.
அங்கே வந்து பேச வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையும் பேச வைக்கும் பொழுது இந்த வார்த்தை நீ சொல்லு, இந்த மாதிரி நீ கிஸ் பண்ணு, இந்த மாதிரி நீ சண்டை போடுற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க மேலேயே லேடிஸ் இருந்தால் அவங்க மேலேயே ஏறி உட்காரு, இப்படி எல்லாமே ஸ்கிரிப்டில் இருக்குங்க. தயவுசெய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த பிக் பாஸ்னால பார்த்தீங்கன்னா நம்ம மனதில் எந்த அளவுக்கு மாறுது அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். சைக்கலாஜிக்கலாக வந்து நம்ம வெளியில் போகும்பொழுதெல்லாம் நடக்கும் சம்பவங்களை பார்க்கும் பொழுது இந்த மாதிரி பிக் பாஸ்லேயும் சினிமாவில் நடக்கும் சம்பவங்களை பார்த்து இங்கே நடக்குதா, இல்லை இந்த சம்பவங்கள் தான் பிக் பாஸ்லேயும் சினிமாவிலையும் கொண்டு வராங்க அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனே நமக்கு வரும். அந்த அளவுக்கு பிக் பாஸ் சீசன் வந்து போயிட்டுருக்கு. எல்லாமே ஸ்கிரிப்டடுங்க. 90% வந்து ஸ்கிரிப்டு என்ன சொல்லுதோ அதுதான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இது நடத்தும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு பாஸ், பிக் பாஸாக இருக்கிறவர் வந்து கரெக்டாக இது கொண்டு போக முடியல. அவர் கொஞ்சம் திணறாருன்னே சொல்லலாம். இது கமலஹாசனாக இருந்திருந்தால் இந்த ஸ்கிரிப்டை மீறி, நம்ம திரும்ப திரும்ப தான் சொல்ல வரோம், ஸ்கிரிப்டை மீறி சில விஷயங்கள் நீங்கள் பண்ணினால் மட்டுமே இந்த பிக் பாஸ் சீசன் 9 வந்து கண்டினியூ ஆகும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா கமல் அந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போவார். இந்த பிக் பாஸ் சீசன் 9 வந்து பரிதாபங்கள் சேனல் கோபி சுதாகர் அவங்க தான் தெரியும், பயங்கரமாக எல்லாத்தையும் போட்டு கலாயிலும் கலாய்ப்பாங்க, விட்டு கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 9க்கு மேலே போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன் வியூஸு. அந்த அளவுக்கு வந்து மோசமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், உள்ளே கொண்டு வந்து ஒரு நபர்களை, அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கிற பிக் பாஸ்லாம் வந்து கரெக்டான ஆளை சூஸ் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனைக்குரிய ஆள் பார்த்தீங்கன்னா இங்கே யாரை போடலாம், இவங்க என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் முக்கியமாக வந்து சமூகம் சார்ந்தவங்கள ஒரு 2 பேர், அதுக்கப்புறம் வந்து என்டர்டைன் பண்ணுறவங்க, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அறிவுரை சொல்கிற மாதிரி நீங்கள் சேரன்லாம் வரும்போது நீங்கள் பிக் பாஸை பார்த்துருப்பீங்க. அந்த சீசன்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அவங்களாம் என்னென்னா நீங்கள் ஸ்கிரிப்ட் என்ன எழுதி கொடுத்தாலுமே அங்கே நடக்கும் சம்பவங்களுக்கு சில கருத்துக்களை பளிச்சுன்னு வைப்பாங்க. அப்போ வந்து நம்ம பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்மளும் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பொழுதுபோக்காக இருந்தாலுமே அதை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பிக் பாஸ் 9ல் தயிர் சாதம், பரோட்டா, பிரியாணி, பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், லொட்டு லொஸ்க்கு எல்லா சாதமும், சிக்கன் மட்டன், பார்த்தீங்கன்னா மீன் வறுவல், இது எல்லாமே போட்டு அடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ கேவலமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த சீசனை. இதுவும் ஸ்கிரிப்டா அப்படின்ற ஒரு டவுட் நமக்கு கடைசியில் வரதான் செய்யுது. என்ன வந்தாலுமே விஜய் சேதுபதி இதை ஹேண்டில் பண்ணுற விதத்தில் தான் அடுத்தடுத்த நகர்வு இருக்கும். பிக் பாஸ் 10லேயாவது மன்சூர் அலிகான் வந்தார்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி சம்பவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.